தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சியடைந்தனர்.
மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள கும்பக்கரை அருவியில் கோடை கால இறுதியில் பெய்த மழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இந்த நிலையில் கடந்த 2 வாரங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு இல்லாத நிலையில் அருவியில் நீர்வரத்து குறைந்து காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கவி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு சற்று நீர்வரத்து அதிகரித்து அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. நீர்வரத்து அதிகரித்து ஆர்ப்பரித்து கொட்டி வரும் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சியடைந்தனர். அருவியில் குளித்து வெப்பத்தின் தாக்கத்தை அவர்கள் தணித்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.